காலையில் எந்திரிச்சா பெருசாக எந்த ஒர்க்கும் இருக்காதுங்க. எல்லாமே அம்மா முடிச்சு வச்சுருவாங்க. காலையிலையும் ஏதாவது கொஞ்சமாக வேலை செய்யலாம் அப்படின்னு பார்த்தா காலையில் எந்திரிக்கிறதே எட்டு மணி ஒன்பது மணி அந்த மாதிரி தான். இப்போல்லாம் நேரமே எந்திரிக்கிற மாதிரியும் இல்லை. எப்போ முழிப்பு வருதோ அப்போ தான் எந்திரிச்சிக்கிறது. இந்த தட்டைப்பயிறு பாசிப்பயிறு இது மாதிரி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு சாப்பிட்றது உண்டு. ஆனால் அம்மா காலையிலேயே குழம்பு வைக்கிறாங்க அப்படின்னா வேக வைக்கும் போதே கொஞ்சமாக எனக்குன்னு எடுத்து வச்சுருவாங்க. காலையில் எந்திரிச்சதையும் அதுதான் சாப்பிட்றது. அப்படி இல்லை அப்படின்னா சுண்டல் அந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்டுக்கிறது. உங்களுக்கும் இந்த மாதிரி டைமில் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது அப்படின்னா முருங்கைக்கீரை வாரத்தில் த்ரீ டு ஃபோர் டேஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுவீங்கன்னா கண்டிப்பாக சுவரொட்டி எடுத்துக்கலாம். அதில் இன்னுமே நல்லா ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். எனக்கு மட்டன் அலர்ஜி. என்ன மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா வெஜ்ஜிலேயே ட்ரை பண்ணோம் அப்படின்னா முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம், டேட்ஸ் எடுத்துக்கலாம், சுண்டல் அந்த மாதிரி எடுத்தால் கூட ஹீமோக்ளோபின் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.